ஜெய் ஸ்ரீ மாத்தே நமக ஜெய் குருதத் குரு பிரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிட இன்னைக்கு நம்ம மார்கழி மாத பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல அருமையான மாதமாக தான் இருக்குது ஏன்னா உங்களுக்கு ஒம்போது கூடிய சுக்கரன் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்காரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது நாலாம் இடத்துல வந்து சூரியன் வந்திருக்காரு இதுவும் ஒரு நல்ல அமைப்பு தான் ஆல்ரெடி உங்களுக்கு ஆறாம் இடத்துல வந்து சனி இருக்காரு இது வந்து உத்தியோகத்தில் உங்களுக்கு இன்னும் சிறப்பான பலன்கள் அது மட்டும் இல்லாமல் இல்லாமல் ஒன்பதில் வந்து உங்களுக்கு குரு இருக்காரு இது இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பான மாதம் நல்ல அதிர்ஷ்டமான மாதம் தான் புதிய புதிய விஷயங்கள் எல்லாமே வந்து தானாக தேடி வரதுக்குண்டான மாதமாக தான் இந்த இது இருக்கும் கடைசி வருஷமாக இருக்க போகிறதுனாலே என்னன்னு தெரியல இது ஒரு ஸ்டார்டிங் அப்படிங்கக்கூடியதை வச்சுக்கோங்க ஆனால் என்னென்னா உங்களுடைய மைண்ட் செட்டப்பை வந்து நீங்கள் பெரிய லெவலில் பாசிட்டிவாக மாற்றிக்கணும் ஏன்னா உங்களுடைய ராசியில் வந்து கேது இருக்காரு கேது இருக்கிற வரைக்கும் வந்து உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே ஓரளவு பாசிட்டிவாக போகும்போது இறக்கி இறக்கிவிட்றோம் அதுக்கப்புறம் நீங்களாக தானாக மறுபடியும் வந்து பாசிட்டிவாக ஆக்கிக்கணும் உங்களுடைய சுய முயற்சி தான் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்குன்னு யாருமே இருக்க மாட்டாங்க சுயமாக தான் நீங்கள் வருவீங்க அதனால் சுயம் அப்படிங்கிறது நம்ம சுயம்பு நம்ம ஒரு ஃபைட்டர் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக தாட்டை நிறையா வளர்த்துக்கோங்க செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கங்க உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு யாருமே வரமாட்டாங்க இது கன்னிராசிக்கு உண்டான ஒரு விஷயம் எப்பவுமே பொதுவாகவே எல்லா விஷயத்திலயும் நீங்க அப்டேட்டடா இருப்பீங்க தொழில் விஷயத்துல வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு இந்த மாசம் உங்களுக்கு பத்துக்குடையவரும் ராசிக்குடையவரும் புதனா இருக்கிறாரு அவர் வந்து குருவோடைய பார்வையில இருக்காருங்க குரு வந்து பத்தாம் அதிபதியை பார்க்கறாரு தொழிலில் வந்து நிறைய இன்கம் வரக்கூடிய காலகட்டம் தான் தொழில் மூலியமா நல்ல ஆதாயம் நீங்க எதிர்பார்த்திருக்கே மாட்டீங்க ஒரு பெரிய அமௌண்ட் வர்றதுக்கு உண்டானது தொழிலை புதுசாக தொடங்குறதுக்கு ஒரு கடன் கிடைக்கிறது பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயம் நடக்கோது ஏன்னா பத்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி பார்ட்னர்ஷிப்புக்கு எந்த ஸ்தானமோ அந்த அதிபதி வந்து ஒரு அமைப்பு தான் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை உத்தியோக ரீதியா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரமோஷனோ அல்லது வந்து இவ்வளவு நாளா நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு இந்த இடத்துல போய் நம்ம வேலை பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய உழைப்புகள்லாம் வந்து அங்கீகாரம் அப்படிங்கக்கூடியது கிடைக்காம இருந்திருக்கும் இது எல்லாமே தானா இந்த மாதம் தேடி வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து படிப்பில் நல்ல ஆர்வம் செலுத்தக்கூடிய அமைப்பு கல்வி காரகன் புதுவன் புதனே வந்து குருவோடைய பார்வையில் இருக்கார் படித்தா நமக்கு நல்ல லெவலில் வருவோம் அப்படின்னு உணர்ந்து படிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருக்கும் படிப்பு ஸ்தானத்தில் சூரியன் இருக்குது படிப்பில் முன்பை விட நல்ல ஆர்வம் நல்ல மார்க் எடுக்கக்கூடியது பிரகாசம் இது எல்லாமே தானாக தேடி வரும் அதே மாதிரி பன்னெண்டுக்குடைய சூரியன் நாலாம் இடத்துல இருக்கார் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும் Thank you. தாயாருக்கு மருத்துவ செலவுகள் உண்டு ஏன்னா நாலுக்குடையவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்காரு பன்னெண்டுக்குடையவர் நாலில் வந்து உட்காந்துருக்காரு அப்போ வந்து என்னென்னா தாயாருக்கு உடல்நிலையில அதாவது உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டு அதனால மருத்துவ செலவு அப்படிங்கிறது பா இருக்குது அதனால கவனமாக பார்த்துக்கோங்க கண்டம்லாம் கிடையாது கவனமாக உடல்நிலையை பார்த்துக்கோங்க வண்டி வாகனங்கள் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கரன் வந்து திடீர்னு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு பெண்களுக்கெல்லாம் இது ரொம்ப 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 சூப்பரான மாதம் நீங்க நினைச்ச விஷயங்கள் தொட்ட விஷயங்கள் எல்லாமே வெற்றியில் கொண்டு போய் முடியும் புது புது முயற்சிகள் பண்ண பண்ண அது எல்லாமே வந்து உங்களுக்கு கை கொடுக்கும் வீட்டு ஆதரவுகள் குடும்ப நபர்களுடைய ஆதரவுகள் இவ்வளோ நாளாக கிடைக்கலனா கூட இந்த டைம் வந்து குடும்ப நபர்களுடைய ஆதரவுகள் அதிகமாக கிடைக்கும் அது மூலியமா வெற்றிகள் நீங்க பெரிய லெவல்ல சாதிக்க முடியும் நிறைய பேர் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி வீடு கடை கட்டுறதுக்கு லோன் இல்லாமல் இருக்கு அப்படின்னா இந்த மாதம் அப்ளை பண்ணுங்க அதுக்கு உண்டான விஷயங்கள் தானா தேடி வரும் ஒரு சிலர் வந்து வெளியூர் வெளி மாநிலம் பிரயாணங்கள் இந்த மாதம் இருக்குது அலைச்சல்கள் இருந்தாலுமே அது எல்லாமே அனுகூலமாக இருக்கும் அவங்களுடைய ராசி அதிபதி மூணாம் இடத்துல இருக்கனால சிறு தூர பிரயாணங்கள் இருக்குது அதே மாதிரி தாய் மாமன் வழி உறவுகள் வந்து ஆதரவுகள் கிடைக்கும் அவங்களுடைய இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமூகமான உறவுகள் இருக்கும் கணவன் மனைவியிடே அந்த பிரச்சனைகள்லாம் வந்து நீங்கி சுமூகமான உறவுகள் ஏற்படும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது காதல் ரீதியான வந்து உங்களுக்கு ஒரு ஏமாற்றமோ அல்லது மனக்கசப்போ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க கேது வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கார் ஏற்கனவே அவர் மனசை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்காரு அதனால் நிறைய நேரம் நீங்கள் மெடிடேஷன் பண்ணிக்கோங்க பாசிட்டிவ் அப்ரிமேஷன்ஸ் சொல்லி தான் உங்களை நீங்கள் கொண்டு வரணும் இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்கும் பட் ஆனால் அது வரைக்கும் உங்களை நீங்கள் வந்து கையாளுறதுல தான் இருக்குது பணம் காசு அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் பெரிய லெவலில் இந்த மாதம் வரும் ஸோ அதுக்கு உண்டான விஷயங்களை மட்டும் முயற்சி பண்ணுங்கள் ஒரு சிலருக்கு வந்து படிப்பு உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து படித்து முடிச்சோன்னா கேம்பஸில் உங்களுக்கு ச பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அதை நீங்கள் பண்ணுங்கள் படிப்பில் வந்து நல்ல ஆர்வம் பெரிய லெவலில் இருக்குது அதனால வந்து இந்த மாதம் வந்து நீங்கள் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா நீங்கள் நினைச்ச மார்க்கு நினச்ச ஸ்கோர் எல்லாமே உங்களுக்கு வரதுக்கு அமைப்புகள் இருக்கு அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு பெரிய பேரும் புகழும் தானாக தேடி வரும் ஒரு பதவி கிடைக்கும் இவ்வளோ அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ஈஸியாக ப்ரமோஷன் கிடைச்சிரும் ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு அதிர்ஷ்டம் நீண்ட நாளாக ஒரு விஷயக்காக வெயிட் பண்ணிட்டு அது எல்லாமே தானாக தேடி வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது இந்த மார்கழி மாதத்தை பொறுத்தவரைக்கு கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு பெரிய அளவில் வளர்ச்சி அப்படிங்கிறது உறுதியாக உண்டு அதாவது நீங்கள் சின்ன விஷயத்த மிஸ் பண்ணிடாதீங்க ஒவ்வொரு சின்ன விஷயமும் உங்களுக்கு பெரிய அளவில் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்குங்க கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல வருமானம் கொடுக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்